ஒத்துமையாக கணவன் மனித வாழ்ந்து கொண்டிருப்பாங்க முப்பது வருஷம் நாற்பது வருஷம் வாழ்ந்து இருக்கிறாங்க நாற்பத்தி அஞ்சாவது வருஷம் வீட்டுக்கார குழு நல்ல ஒத்துமையாக இருந்தவங்க நல்ல பல வருடம் பத்து வருடம் பயந்து வருடம் நல்ல அன்யோனியமாக பதவி இன்னைக்கு முகத்தை பார்த்துக் கொள்ள ஏழாவது அளவுக்கு நடக்குற வீதிகளெல்லாம் பிடு பண்ண செஞ்சிட்டு போற அளவுக்கு இந்த கோல் সমূহ துண்டு துண்டாக பிரிச்சிக்கி. பெரியமா அதனால தான் மார்க்க அறிஞர்கள் மினல் கபாயம் மிக பயங்கரமான பெரிய பாவத்துல கொண்டு பேசி தேர்ந்தெடுக்கறாங்க. இந்த இதை கேட்கலாம். இந்த பாவத்துல இருந்து சரி இந்த பாவம் நல்லா விலகி போகலாம். மார்க்க इधर मुरूद है यहाँ बिरिग ना मिले और सुरक्षा चल रहा है ना अन्नामी मथुल महारामा कोल इधर मक्कल को मंदिर में बिरिग नहीं है पहले ही उठा कर तो कह रहे हैं सुल्ला बड़ा ஒரு மனிதனை கூட்டிக் கொண்டு போய் பணத்தை எல்லாத்தையும் எடுத்து கொலை செய்ய போறாங்க அல்லது அவர்கள் பணத்தை எடுத்து நல்லா தெரியும் பணத்தை கொடுத்த பிசினஸுக்கு இவர் ரிட்டர்ன் திருப்பி கொடுக்க மாட்டார்கள் தெரியும் இந்த சொத்தை பாதுகாத்துக் கொண்டதுக்காக வேண்டி தந்த உயிரை பாதுகாத்துக் கொண்டதுக்காக வேண்டி கோலம் சொல்லி தெளிவாவவே கொண்டு மூன்றாவது கட்ட சொல்லுவா வந்து அண்ணமி மதுன் கோல் இந்த கட்டத்தில செய்யறது நீங்களும் சொல்றது நீங்களும் அப்படின்னா ஒரு யுத்தம் நடக்குது ஒரு யுத்தம் நடக்குது முஸ் முஸ்லீம்தான் எங்களுக்கும் அன்யங்களுக்கும் நடக்குது இப்ப இந்த யுத்தத்துல அந்த அண்மையை வந்தீங்கன்னா திரும்பி